தூத்துக்குடி அருகே சிசுவும் தாயும் உயிரிழந்ததற்கு செவிலியர்களின் அலட்சியமே காரணம் என்று உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திண்டுக்கல்லை அடுத்த சிங்காரக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கோபி. கேரள மாநிலத்தில் விவசாய தொழில் செய்து வரும் இவருக்கு ஜாகிரா என்ற மனைவியும் 4 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இந்நிலையில் ஜாகிரா இரண்டாவது பிரசவத்திற்காக தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை அடுத்த சிறுபாடு கிராமத்தில் உள்ள தாய் வீட்டிற்கு வந்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை 6 மணியளவில் தூத்துக்குடி புதுக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக சேர்ந்துள்ளனர். அங்கு மருத்துவர்கள் இல்லாத நிலையில் ஜாகிராவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஜாகிராவும் வயிற்றில் இருந்த சிசுவும் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து சகோதரர் மற்றும் தாய் கூறுகையில், தாயும் சிசுவும் உயிரிழந்ததற்கு செவிலியர்களின் அலட்சிய போக்கே காரணம் என்றும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
4 வயசு பொம்பளை பிள்ளை இருக்குது.
வயசு பிள்ளை இருக்குது, 4 வயசு பிள்ளை இருக்குது.
நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ அவளை பார்க்கும் எனக்கு அவ்வளோ ஆதங்கம்.
பிள்ளைய விட்டு போயிட்டாலே. என் பிள்ளைய டாக்டர் இல்லாமல் தான் காப்பாற்றாம விட்டுட்டாங்க.
டாக்டர் இல்லாமல் ஒரு 4 மணி நேரம் ஒரு ஆளை தண்ணி குடத்தை வச்சு அவங்க அமுக்கி பண்ணாங்கன்னா அவங்க எப்படி எனர்ஜி இருக்கும்?
அவங்க அந்த வயசை வச்சு அமுக்குனாங்க. வயசாகி மூச்சு முட்டிட்டு.
மூச்சு முட்டை தான் செய்யும் யாராக இருந்தாலும்.
இல்ல, உங்கள்ட்ட கடைசி வரைக்கும் செவிலியர்கள் ஏதாவது சொன்னாங்களாண்ணே?
செவிலியர்கள் ஒன்றுமே சொல்லலை, முடியல.
செவிலியர் எதுவும் சொல்லலை.
அவங்க மூச்சு
அவங்க வர மாட்டேங்காங்க பின்னாடியே.
இருங்கம்மா, இருங்க.
மூச்சு மூச்சு முட்டுதுன்னு சொன்னோன்னா அவங்க என்னால்
அவங்க சொல்லிட்டோம்.
ஆமாம்,
முடியல, நீங்கள் அங்கே அனுப்பிடுங்க அப்படின்னு. ஒரு டாக்டர் கன்சல்டன்ட்டே கிடையாது அங்கே. ஒரு நர்ஸு எல்லாமே பண்ணிக்கிறாங்க, எல்லாமே அவங்களே முடிவெடுத்துக்கிறாங்க. முடியும் முடியாதுங்கிற அவங்களே முடிவெடுத்துக்கிறாங்க.
அவங்க மூச்சு முட்டைன்னு சொன்னது அவங்க எதுவும் போடவே இல்லை மூச்சு வாங்குறதுக்கு.
ஒரு 4 மணி நேரம், 6 மணி டு 10 மணினா பார்த்துக்கோங்க எவ்வளோ நேரம் அவங்க போராடி இருப்பாங்க. அவங்க வச்சு எப்படி தான் ஒரு மாசமாக இருக்கிறவங்க பொறுக்க முடியும் வழியில். ஒன்று அரை மணி நேரத்தில் கன்சல்ட் பண்ணி அவங்க அனுப்பியிருக்கோம், எங்களால் முடியலமா, டாக்டர்லாம் வரல, என்னத்தையும் சொல்லணும். அவங்க ஒன்றுமே கிடையாது, அவங்களே எல்லாமே முடிவு எடுத்துக்கிறாங்க.